ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் Thennaiselvam. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ரூபா ரெண்டு ரூபா சேர்த்து வச்சதில் கொரோனா அப்போ சேர்த்து வச்சது இப்போ எடுத்து பார்த்தேன். இதில் பார்த்தீங்கன்னா இதுதாங்க நான் சேமித்து வச்ச உண்டியல். இது பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா காசு எட்நூறுரூவா இருக்குது. இதில் பாருங்கள், அஞ்சு பைசா, பத்து பைசா, நாலணா, ஒரு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபா காயினு, இருபது ரூபா காயினு. இதுவும் அதே மாதிரி பத்து ரூபா காயினுங்க. இதெல்லாம் ரெண்டு ரூபா காயினு. பாருங்கள், என்னால் முடிஞ்ச வரலும் சேர்த்து வச்ச நாளைக்கு ஒரு செலவு இருக்குதுங்க, அதுக்காக இதை எடுத்து வச்சுருக்கிறேன். எண்ணி பார்க்கலான்ட்டு. எண்ணி பார்த்ததில் எனக்கு உண்டியல் எனக்கு தெரியாமே நிறைஞ்சிருக்குது. என் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி உண்டியலில் பணமெல்லாம் சேர்த்து வைங்க. இதே பார்த்தீங்கன்னா பாருங்க, இது ஒரு நாளைக்கு கை கொடுக்கும், நாளைக்கு ஒரு செலவு இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே போட்டிருப்பேன். என் சேனல் யூடியூப் சேனல் வந்து ஸ்ட்ரைக் ஆயிடுச்சுங்க. பத்து நாளாக எந்த வீடியோ போடலை. நேற்று ஒரு வீடியோ போட்டேன், போச்சு. இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டேன், அதுவும் போச்சு. எனக்கு மனசுக்கு சங்கடமாக இருக்குது. ஏன்னா ஒரு வேலை செய்கிறோம், தொடர்ந்து செய்ய முடியலையே அப்படிங்கிறது நமக்கு சங்கடமாக இருக்குது. இருந்தாலும் இப்போ இந்த வீடியோனாலும் எடுத்து போடலாம்னு மனசு வெறுத்து இது நான் உண்டியில் உடச்சி வெளியே கொட்டிட்டேன். பார்த்துங்க தோழர், இது ரெண்டு ரூபா காயின், இது பூரா. இது பத்து ரூபா காயினு, இதில் நூற்றம்பது ரூபாய்க்கு இருக்குதுங்க. இது அஞ்சு ரூபா காயினு, இது எட்நூறுபாய்க்கு இருக்குதுங்க. இது பாருங்கள், அஞ்சு பைசா பத்து பைசா கொடுத்தாங்கன்னா நான் கடைக்கு ஓடுவேன் அந்த காலத்தில். அந்த காசெல்லாம் எனக்கு கிடச்சிருக்குது. இது சேர்த்து போட்டிங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் இதெல்லாம் பார்க்குறக்கே மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. இது இருபது ரூபா காயினு, இது பத்து ரூபா காயினு, இது அஞ்சு ரூபா காயினு, இது ஒரு ரூபா காயினு, இது நாலணா காயினு, இது பத்து பைசா காயினு, இது அஞ்சு பைசா காயினு. மனசுக்கு இதமாக இருக்குதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் சொல்லிடுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி காயின் கிடச்சுன்னா சேர்த்து வைக்க சொல்லுங்கள். ஏதோ ஒரு செலவுக்கு நமக்கு உதவும். ஏன்னா இப்போ இந்த பணம் தான் எடுத்து வைக்க முடியல, அன்னைக்கு அன்னாடு செலவாயிருது, வேலையும் இல்லை கூலியும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா இருக்குதுங்க எனக்கு. இதில் நான் சிறுகு சிறுகு சேமித்து வச்சது எனக்கு இன்றைக்கி கை கொடுக்குது. நாளைக்கு ஒரு செலவு இருக்குதுங்க. ஆனாலும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வருதுங்க. ஆனால் இதில் ரெண்டாயிரத்தி நூறுரூவா தான் இருக்குது.
சரி தல, தொந்தரவுக்கு சாரி. தொடர்ந்து இந்த வீடியோ பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அனைவருக்கும் குட் நைட். நைட் நேரம் ஆயிடுச்சு, தொந்தரவுக்கு சாரி. நன்றி, வணக்கம், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.